வீடு கட்டுதல் தொடர்பான உங்கள் கேள்விகள் மற்றும் புதுப்பிப்புகள் பற்றிய எங்கள் நிபுணர்களின் ஆலோசனையை பெற கருத்துக்கள் பெட்டியில் கேளுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்யவும். உங்கள் வீடு வாழ்நாளில் ஒரு முறை மட்டுமே கட்டப்படும். அதில் பயன்படுத்தப்படும் கான்கிரீட்டை உங்களால் மாற்ற முடியாது. தளத்தில் கான்கிரீட் கலக்கும் பணியில் அடிக்கடி சிக்கல்கள் ஏற்படுகின்றன. இது உங்கள் கட்டமைப்பின் வலிமையில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. மேலும் உட்புரை, விரிசல், ஈரப்பதம் போன்ற அபாயங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இதற்கான ஒன் ஸ்டாப் சொல்யூஷன் அல்ட்ராடெக்கின் டியூராப்ளஸ். இது எந்த அளவிற்கு அற்புதமான கான்கிரீட் என்றால், இது உங்கள் வீட்டின் கட்டமைப்பை பலப்படுத்தி அதை பாதுகாக்கவும் செய்கிறது. அதன் தனித்துவமான கலவை கான்கிரீட்டில் இருக்கும் விரிசல் மற்றும் நுண் துளைகளை அதன் கிறிஸ்டலைன் நுட்பத்தால் நிரப்புகிறது. மேலும் தண்ணீர் கசிவை நிறுத்துகிறது. இந்த கலவையின் சிறந்த ஓட்டம் காரணமாக இது ஃபோம் ஒர்க்கில் எளிதில் பரவுகிறது. இது இறகுவதை எளிதாக்குகிறது, அத்துடன் நேரத்தை மிச்சப்படுத்துகிறது. இது உங்கள் கட்டமைப்பை ஹனி கோம்பிங்கிலிருந்து பாதுகாத்து சிறந்த பினிஷிங்கை தரும். அல்ட்ராடெக் டியூராப்ளஸ் ஆனது சுண்ணாம்புடன் சிறந்த தரமான வீட்டை கட்ட உங்களை அனுமதிக்கும். இது உங்கள் வீட்டை ஆண்டு முழுவதும் வலுவானதாக வைத்திருக்கும். இது உங்கள் கட்டமைப்பின் பராமரிப்பு காலத்தை முப்பது சதவிகிதம் அதிகரிக்கும். அஸ்திவாரங்கள், விட்டங்கள், நெடுவரிசைகள் மற்றும் ஸ்லாபுகளை கட்டுவதற்கு டியூராப்ளஸ் மிகவும் பொருத்தமானது. வீடு என்பது உங்கள் அடையாளம். எனவே அதன் கட்டுமானத்தில் எப்போதும் சிறந்த கான்கிரீட்டை தேர்ந்தெடுக்கவும். இது தொடர்பான ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கீழே உள்ள கருத்து பிரிவில் அவற்றை பகிரவும். வீடு பற்றிய விவரங்களை அல்ட்ராடெக்கில் பாருங்கள்.